இந்த டயர்ட்னஸும் போர்டமும் சைலண்ட் கில்லர்ஸுங்கய்யா. மெடிக்கல் ஃபீல்டில் சொல்லுவாங்க பிபி is a silent கில்லர்னு. அதே மாதிரிங்க டயர்ட்னஸும் போர்டமும் சைலண்ட் கில்லர் ஆஃப் Consciousness. உங்களை சுத்தி இருக்கிற சமூகத்தை ஏமாத்துறதுக்காக தான் நீங்க டயர்ட்னஸை ஆக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ டயர்ட்னஸை உணர்ந்தீங்கன்னு பாருங்க. நீங்க செய்ய விரும்பாத ஏதோ ஒன்ன செய்ய வேண்டி இருக்கும் போது, ஸ்கூலுக்கு போறதோ இல்ல காலேஜ் போறதோ இல்ல வேலைக்கு போறதோ, அப்போ மறுக்கிறதுக்காக மத்தவங்களை ஏமாத்துறதுக்காக டயர்டா இருக்கு, உடம்பு முடியல, ஃபீவரிஷா இருக்கு அப்படின்னு மத்தவங்களை ஏமாத்துறதுக்காக ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா உங்களையே ஏமாத்திக்க ஆரம்பிச்சு உண்மையிலேயே டயர்ட்னஸை செரிஷ் பண்ண ஆரம்பிச்சு டயர்ட்னஸுக்கே ஒரு விதமான அடிக்ஷனுக்கு போயிட்டு அந்த ஒரு சின்ன பிளைண்ட் ஸ்பாட் உங்க வாழ்க்கையோட எவ்வளவு பெரிய பாகத்தை விழுங்கிடும் தெரியுமாங்கய்யா. டயர்ட்னஸ் போர்டத்துல விழுந்த உடனே தான் சர சர சரன் சறுக்கி எதிலெல்லாம் சிக்கக்கூடாதோ அதிலெல்லாம் சிக்கி முடிந்திருப்பார். அதுக்கப்புறம் அது இடியாப்ப சிக்கல் இல்ல, இடிக்கிறாப்ப சிக்கல். இதுதான் சரியான வார்த்தை. இடிபோல் இடிக்கும் இடியாப்ப சிக்கல். இந்த ஒரே ஒரு சத்தியத்தை புரிஞ்சுக்கோங்க. காலம் ரயில் அப்படின்னா அதுல உட்கார்ந்துட்டு போற பேசஞ்சர் நீங்க இல்ல, காலம் போற ட்ராக் நீங்க. காலங்கிற திரைப்படம் ஓடுகின்ற திரை நீங்கள். திரைப்படத்திலே மயங்கி அது நிஜம்னு அதுல போய் லைக்காதீர்கள்.